கலியுக வரதன் ஐயப்பனின் 10 அருள் அவதாரங்கள். சுவாமி ஐயப்பன் சபரிகிரிவாசனாக பிரம்மச்சரிய விரதம் பூண்டு இருந்தாலும், அவர் அநேக அவதாரங்கள் எடுத்திருப்பதாக புராணங்கள் கூறுகின்றன. அவற்றில் சிறப்பான 10 வடிவங்கள் பற்றி இந்த பதிவில் காண்போம். ஆதிபூதநாதர்: இவர் பொதுவாக ஐயனார் என்று அழைக்கப்படுவார். கிராமங்களில் எல்லை தெய்வமாக அமர்ந்து காத்தருள்பவர். காலத்தே மழை பெய்விக்கச் செய்து பயிர்கள் செழிக்க அருள்பவர். பஞ்சம் நீங்கி பசுமை நிலவ இவரே காரணம். சம்மோகன சாஸ்தா: பக்தர்களின் இல்லத்தை காப்பவர். இல்லத்தில் ஒற்றுமையை ஓங்கச் செய்பவர். குடும்ப அமைதிக்கு காரணமாக விளங்குபவர். கல்யாண வரத சாஸ்தா: தடைப்பட்ட திருமணங்கள் நடைபெற அருள்புரிபவர். செவ்வாய் தோஷத்தினால் ஏற்படும் உபாதைகளை நீங்கச் செய்பவர். இவரை வழிபட்டால் மங்கலங்கள் யாவும் வசப்படும். வேத சாஸ்தா: கலைகளில் ஞானம் பெற உதவுபவர். புத தேவன் போல சாஸ்திர ஞானம் அருளி வேதம் தழைக்க வழிவகுத்து வேதத்தின் சொற்படி நம்மை வழிநடத்தி செல்பவர். ஞான சாஸ்தா: கல்லால மரத்தின் கீழ் சீடர்களுடன் எழுந்தருளியிருப்பவர். மாணிக்க வீணையை கையில் ஏந்தி மேதா தட்சிணாமூர்த்தியாய் குரு பகவான் ஸ்தானத்தில் அமர்ந்து வணங்குவோருக்கு கல்வி அறிவை அருள் செய்பவர். பிரம்ம சாஸ்தா: சந்தான பாக்கியம் பெற அருளும் நாயகனாய் பிரம்ம சாஸ்தாவாய் சுக்கிரன் போல சுடர்மிகு தேஜசுடன் காட்சி தந்து அருள் புரிபவர். ஸ்ரீ தர்மசாஸ்தா: பக்தர் தம் தவறுகளை களைந்து பிழைகள் பல பொறுத்து ஞானமும் மவுனமும் உபதேசித்து ஜாதி மத பேதமின்றி தடுத்தாட்கொண்டு முக்தி நிலை அருள்பவர். சனி பகவானின் உபாதைகளை நீங்கச் செய்பவர். மகாசாஸ்தா: இவரை வணங்கினால் வாழ்வில் முன்னேற்றம் அடைவார்கள். ராகுவினால் ஏற்படும் கிரக தோஷம் நீங்கும். மிகுந்த வல்லமை படைத்தவர். வீரசாஸ்தா: கேது தோஷம் தீர்ப்பார். கைகளில் ஆயுதம் தாங்கியும் புலி மீதேறி தீயவர்களை அழித்தும் பக்தர்களை காக்கும் மாவீரன் ருத்ரகுமாரன் கலியுக வரதன். 4 யுகங்களிலும் தொடரும் தெய்வ அவதாரம்தான் சுவாமி ஐயப்பனின் அவதாரம் என புராணங்கள் போற்றுகின்றன. இந்த கலியுகத்தில் விரதம் இருந்து இரு முடி கட்டி வரும் பக்தர்களை காக்கும் கடவுளாக கலியுக வரதனாக விளங்கும் வடிவமே சபரிகிரிவாசனின் இந்த எழில் வடிவம்.